வயநாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர் வந்து இறந்துருக்கிறாங்க. ஆயிரத்துக்கு மேலே இருக்கிறவங்க வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் தன்னுடைய வீடுகளையும் உடைமைகளையும் இழந்துருக்கிறாங்க. இது வந்து அந்த நிலச்சரிவு வந்து இயற்கையாக செயற்கையா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம இராணுவம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அதாவது அங்கே வந்து வயநாட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாலு கிராமங்கள் இருக்குது மலை மேலே. அதில் வந்து என்னாச்சுன்னா வந்து ஒரு கிராமத்தையும் மற்ற மற்றொரு கிராமத்தையும் வந்து இணைப்பது பார்த்திங்கன்னா ஒரு பாலம். அந்த பாலம் வந்து அந்த தண்ணினால் முற்றிலுமாக வந்து சேதமடைஞ்சு நிலை குலைஞ்சு போச்சு. அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம இராணுவம் வந்து பதினாலு மணி நேரத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஒரு இருப்பு பாதை போட்டு அது அவங்களே வந்து அவங்க வெஹிக்கிள்ஸ் வச்சு ட்ரையல் ஓட்டமும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வயநாடை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த உலகத்தில் எந்த மூலையில் எந்த விஷயங்கள் நடந்தாலும் பத்து நிமிஷம் உங்கள் கண் மேலே என்ன வந்து சேர்க்க முடியும். நான் உங்கள் Venulingam balakrishnan. பார்த்தீங்கன்னா வந்து கிராவிட்டி வந்து சாதாரண தந்தளத்தில் பார்த்தீங்கன்னா கிராவிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ கிராவிட்டி அதிகமாக இருக்கனால என்ன ஆகுதுன்னா வந்து அதாவது சமநிலைப்படுத்தப்படும். ஏன்னா வந்து கிராவிட்டி வந்து எல்லா போர்ஸையும் வந்து கீழ் நோக்கி தான் இருக்கும். ஆனால் வந்து மலை இடுக்கான பகுதிகள் என்ன வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிலையாக இருக்குது. நிலையாக இருக்க இல்லாமல் இருக்க காரணம் வந்து என்னென்னா வந்து அந்த இடத்துல சரிவாக இருக்கும். அது வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த சமநிலை வந்து இப்போ அடைவதற்கு வந்து அந்த இடத்துல காரணமாக இருக்கிறது ம மரங்கள் தான் வந்து அதிக காரணமாக இருக்கும். அது ஒன்றாச்சுங்களா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஏன்னா இடத்துக்கு வந்து வந்து அந்த சிச்சுவேஷன் மாறுபடும். சிச்சுவேஷன் மாறுபடும் போது வந்து மழையுடைய அளவும் மாறுபடுது. ஸோ சாதாரணமாக இருக்கிற ஒரு நிலநடுக்கம் வந்து சாதாரணமாக வந்து ஒரு இடத்துல வந்து சரியுதுன்னா அது வந்து மண்ணாவே சரிஞ்சிட்டு போயிடும். அது வந்து அந்த இடத்துல பாதிப்பு கம்மியாக இருக்கும். ஆனால் மழை பெய்யுது, மழை பெய்ததன் காரணமாக வந்து நிலநடுக்கம் வரும்போதுன்னா வந்து நிலச்சரிவு வருதுன்னா அது வந்து எப்படி இருக்குன்னா இதை விட அதிகமாக இருக்கும், நம்ம எதிர்பாராத அளவு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இப்போ வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து வந்து டொரன்ஷியல் ரெயின் அப்படிம்பாங்க. டொரன்ஷியல் ரெயின் அப்படின்னு வந்து தொடர் மழை, இதை வந்து டொரன்ஷியல் ரெயின் அப்படிம்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாயில் எரேஷன். சாயில் எரேஷன் வந்து மண் அரிப்பு இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்னோஃபால், இது வந்து பனிச்சரிவு. அடுத்து எர்த்குவைக். எர்த்குவைக் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும் நிலநடுக்கம். இது எல்லாமே வந்து இயற்கையில் வரக்கூடிய ஒரு ஒரு நிலநடுக்கம் இல்லாட்டா இயற்கை பேரிடர் அப்படின்னு சொல்லலாம். வல்கனிக் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா வந்து எரிமலை வெடிப்பு. எரிமலை வெடிப்பு அதையும் வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா இயற்கை இயற்கை சீற்றங்களோடய வந்து சேர்ந்துக்கலாம். ஆனால் செயற்கை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வந்து இப்போ வந்து என்னென்னா ச சாதாரணமாக இப்போ காடுகள் இருக்கு காடுகள் இருக்குன்னா அந்த காடுகளை வந்து அழிக்கிறோம். அதாவது இது வந்து வித் பர்மிஷன் தான், கவர்மெண்டோடைய பர்மிஷனோட தான், அது வந்து லீகலாக தான் பண்ணுறோம். ஏன்னா வந்து காடுகள் இருக்குன்னா காடுகள் வந்து இப்போ அதிகமாக இருக்கும்போது நமக்கு என்ன வேணும் வந்து அந்த இடத்துல இருந்து வேணும் அப்படிங்கும்போது விவசாயம் செய்ய போகிறோம் அப்படின்னா காடுகள் அழிச்சு அந்த இடத்துல விவசாயம் செய்வோம். இல்லை எனக்கு வந்து நான் வந்து ஒரு மலைப்பகுதியில் வந்து நான் வந்து ரெஸ்டாரண்ட் உருவாக்கணும் அப்படின்னா வந்து அந்த இடத்துல காடுகள் அழிச்சா தான் ரெஸ்டாரண்ட் உருவாக்க முடியும். இல்லை எனக்கு வந்து நான் வீடு வந்து வீடு கட்டியிருக்கேன், எனக்கு வந்து தேக்கு மரத்தில் ஜன்னல் வேணும் அப்படிங்கும்போது அந்த அந்த ஒரு அத்தியாவசிய தேவைகளுக்கு நம்ம வந்து மரங்களை கட் பண்ணி தான் நம்ம வந்து சாதாரண ஒரு பேசிக் வீடு கட்டுற பொருட்கள்லேருந்து எல்லா பொருட்களையும் வந்து செய்ய முடியும். இந்த மாதிரியான சாதாரணமாக வந்து பண்ணுறோம். ஆனால் டீஃபாரஸ்டேஷனுங்கிறது வந்து இதெல்லாம் இல்லாமல் சில இல்லீகலையும் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து கணக்கில் வராது. ஸோ இப்படி நம்ம இருக்கும்போது என்ன ஆகும்னா வந்து மழை மரங்கள் வந்து தொடர்ச்சியாக அழிக்கும். தொடர்ச்சியாக அழிக்கும்போது என்ன ஆகுதுன்னா வந்து அந்த இடத்துல மரங்களே இல்லாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த நிலச்சரிவு ஏற்படும் போது வந்து அதாவது மரங்கள் இருந்துச்சுன்னா அந்த நிலச்சரிவுகள் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக கொஞ்சமாக தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. ஆனால் மண் வந்து தாக்கு பிடிக்கிறது வந்து இந்த நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த மரம் தான். ஆனால் இது வந்து என்ன பண்ண என்ன ஆகும்னா மரங்களை கட் பண்ண கட் பண்ணதுக்கு அப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே பிடிப்பு எதுவுமே இருக்காது. அப்படிங்கும்போது அந்த நிலச்சரிவு ஏற்படும் போது அதிகமான வந்து இழப்புகளை வந்து நம்ம வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து செயற்கையாக நம்ம வந்து பார்த்து பார்க்க மாதிரி சொல்லலாம். ஆனால் பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம இஸ்ரோ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து சேட்டலைட் மூலமாலாம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஃபோட்டோகிராஃபிலாம் பண்ணிக்கிறாங்க. ஃபோட்டோகிராஃபிலாம் பண்ணிவிட்டு ஏற்கனவே வந்து அவங்க வந்து தகவல்கள் நிறைய வெளியிட்டிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ஆர்எஸ்சி அப்படிம்பாங்க. அப்புறம் அதாவது நேஷ்னல் ரிமோட் சென்சிங் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்கிறதுனா தேசிய தொலைநிலை தொடர்பு தொடர்புணர்வு மையம் அப்படிம்பாங்க. ஸோ இதை வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. ஸோ இவங்க தான் ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து நிறைய வந்து நமக்கு வந்து ஃபோட்டோகிராஃபிலாம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வயநாடு இருந்திருக்குது. போன வருஷம் வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இந்த மாதிரி வந்து இது வந்து கேரளாவில் பொறுத்த பொறுத்தளவு வந்து வயநாடு, கண்ணூர், அதுக்கப்புறம் கோழிக்கோடு, இந்த ம மலப்புரம், இந்த மாதிரியான டிஸ்ட்ரி டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி ஊர்கள்லாம் வந்து கண்டிப்பாக நில நிலநடுக்கம் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிலச்சரிவு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து அதை வந்து நம்ம வந்து ஒரு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்தளவுக்கு பெரிய பொருட்டாக எடுத்து எடுக்கலை. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் வந்து கேரளாவில் வந்து நிலநடுக்கம் வந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வந்து அதே அளவு வந்து வார்னிங் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அப்போது வந்து பெருசாக எடுத்துக்கல. அதே மாதிரி வந்து இப்போவும் வந்து கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு விட்டுட்டாங்க அசால்ட்டாக. ஆனால் பார்த்தா தெரியுது அதிகமாக இருந்திருக்கு. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு இது நான் ஏற்கனவே சொன்னேன், மழை பார்த்தீங்கன்னா வந்து டொரன்ஷியல் ரெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு ஒரு மழை இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழையில் வந்து சேரும். இது வந்து மிசோஸ்கேல் அதாவது கனெக்டிவிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிம்பாங்க. இது எப்படின்னா தொடர்ச்சியாக மழை பெய்யும். இந்த மழை தான் வந்து கேரளாவில் அதாவது வயநாட்டில் வந்து நிலச்சரிவு வர்றதுக்கு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த மழை பார்த்தீங்கன்னா வந்து எப்போ வரும்னா வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே காலையில் ஆறு மணிக்கு உள்ளே பெய்யும். அது வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து க்ளௌடிங் அதிகமாக இருக்கும். வானம் வந்து எப்பவுமே மேகமூட்டமாக இருக்கும். அந்த மேகம் கூட்டங்கள் வந்து தொடர்ச்சி அடுக்கான இருக்கும். தொடர்ச்சி அடுக்காக இருக்கும்போது என்ன வந்து மழை வந்து விடாமல் கண்டினியூஸாக பெஞ்சிட்டே இருக்கும். அதான் இதோடைய இது. இது வந்து ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அதாவது நம்ம கொச்சின் யூனிவர்சிட்டி ஒன்று advance centre for atmospheric radar research, அதாவது எஸ்டி ரேடார் ஃபெசிலிட்டி அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து கொச்சினில் இருக்குது ஒரு யூனிவர்சிட்டி. அவங்களும் அந்த அவங்களுக்குள்ள அந்த இதுவும் வந்து அவங்களும் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க மழையோடைய அளவு அளவு அதிகமாக இருக்கும்னு. ஏன்னா முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி நைட்டு தான் பார்த்தீங்கன்னா வந்து மழை வந்திருக்குது. காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்குது, விடிய காலையில் பன்னெண்டு மணிக்குது. ஆனால் அறுபத்தி ஒம்பதுலேருந்து இரநூத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு தான் வந்து மழை வந்து பொழியும் அப்படிங்கிற மாதிரியே வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பெஞ்சது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்குது. இது வந்து நம்ம வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமான மழை பொழிவு இருந்ததுனால வந்து என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ம மழை சரிவுகளில் வயநாட்டில் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. அதாவது நம்ம சொல்லக்கூடிய அந்த முண்டகை அப்படி தான் பெஞ்சிருக்குது. முண்டகையில் வந்து காலையில் ரெண்டு மணிக்கு பெஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் மட்டும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அந்த மழை ஃபுல்லாக அதிகமாக பெஞ்சனால நிலச்சரிவு வந்து எல்லாம் இறக்கமாக இருக்கிறனால என்ன வந்து மண்ணெல்லாம் மேலேருந்து கீழே வந்திருக்குது. வரும்போது என்னாச்சுன்னா வந்து நம்ம சுரல் மலை அதுலேயும் வந்து அதிகமாக வந்து மழை பொழிஞ்சிருக்குது. அப்புறம் அப்படியே வர வர கீழே ஆக ஆக என்ன ஆகும்னா நேபாளி அந்த இடத்துலையும் அதிகமாகிட்டு கடைசி என்ன பார்த்தீங்கன்னா வந்து அந்த நம்ம வந்து மேலே இருக்கிறவங்க தான் முதல்ல முண்டகையில் இருக்கிறவங்க தான் வந்து மழை அதிகமாக பெஞ்சு கீழே வந்திருந்தாங்க.
சூரல்மலையில். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாவது நாலு மணிக்கு கீழே வரும்போது அது நிறைய வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலையும் அடிச்சுட்டு போயிட்டு அவங்கள. ஏன்னா வந்து சூரல்மலை அந்த இடத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா முண்டைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கிடையாது. எல்லாம் வந்து ஸ்கூலு ஹாஸ்பிட்டல் எல்லாம் எதெல்லாம் இருந்துச்சோ எல்லாம் போயிட்டு எதுவுமே வயநாட்டில் வந்து பாதி வீடே இல்லை சொல்லப்போனால். ஸ்கூலு இதெல்லாம் தேடுதாங்க, எல்லாம் எல்லாம் தண்ணியோட தண்ணியாக அடிச்சு போட்டு அடிச்சுட்டு போயிட்டு அப்படியே. ஒரு சிலவங்க வந்து வந்து ஃபாரின்ஸில் இருந்தாங்க. ஃபாரின்ஸில் இருந்தவங்களாம் வந்து வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு தன்னுடைய தங்கச்சியோடைய தங்கச்சி தம்பி எங்களுடைய வந்து அந்த உடலை வந்து அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ணிவிட்டு தாங்க படித்த ஸ்கூலை பார்க்குறாங்க. ஸ்கூல் இல்லை. அவங்களுக்கு அதை எப்படி வெளிப்படுத்தணும் எக்ஸ்பிரஷன் பண்ண கூட தெரியல. அப்படியே நிலை தடுமாறி நிற்கிறாங்க. என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. ஏன்னா வந்து வீடும் கிடையாது, இதுவும் கிடையாது, ரோடு எதுவுமே கிடையாது. அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ண ஒரு மாதிரியா ஒரு சுச்சுவேஷனில் கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான வந்து நம்ம வந்து நிறைய வந்து பார்க்க முடியுது. காரணம் பார்த்திங்கன்னா வந்து அதோட இழப்பு தான் சொல்லணும். ஏன்னா மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதாவது சாதாரணமாக இதை இதுக்கு காரணம் சொல்கிறேன்னா வந்து எல்லாத்தையும் காரணம் சொல்லலாம். சாதாரணமாக ரோட்டில் சிகரெட் பிடிக்கிறவங்க இருந்து ஸ்கூட்டர் ஓட்டுறவங்க, அப்புறம் நம்ம வந்து இந்த மொபைல் யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்தையும் சொல்லலாம். ஏன்னா எல்லாமே வந்து ஒரு இதான் அழிவு அழிவு மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இந்த இதெல்லாம் வந்து என்னது இயற்கை வந்து பால்படுத்துகிற மாதிரி தான். ஆனால் நம்ம இதை வந்து ஒரு காரணமாக சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து அத்தியாவசிய வாழ்க்கைக்கு எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா தேவையாகி ஆகி போச்சுது. ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து எது வந்து தேவையில்லையோ அது வந்து நம்ம வந்து கைவிடுறது நல்லது. ஆனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இயற்கை சூழல் வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும். ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க குறை சொல்கிறாங்க, இது இவங்களை கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, அவங்கள கேட்டால் மற்றவங்கள சொல்கிறாங்க. ஸோ இந்த இயற்கை சூழலை வந்து நம்ம வந்து காப்பாற்றணும், மேக்ஸிமம் முடிஞ்ச வரை காப்பாற்றணும். அதில் நம்ம வந்து கவர்மெண்ட்டு சொன்னாங்கன்னா கூட அந்த இதை வந்து நம்ம வந்து ஆட்சிப்படுத்தாமல் வந்து வந்து ஃபாலோ பண்ணணும். ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்தாங்க ஃபாலோ அது ஏன்னா பொலிட்டிக்கல் வந்து சொல்லும்போது என்ன ஆகும்னா வந்து அவங்க வந்து ப்ரெஷர் கொடுத்து சொல்லியிருப்பாங்க. இவங்க வந்து ஒரு இடத்துல வந்து பார்த்தா இல்லை சொல்லலை அப்படிங்கிறாங்க, லைட்டாக தான் பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ கவர்மெண்ட் சொல்லக்கூடிய ரூல்ஸை வந்து மக்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அதான் நம்ம இதோடைய கடமை. ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா வந்து ஒருத்தங்களுடைய ஒருத்தங்க ஒருத்தங்களுடைய ஒருத்தங்க வந்து கம்யூனிகேஷன் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான ஒரு இழப்பீடுகளுக்கு நம்ம வந்து அதிகம் அதிக அளவு வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்பட்டிருக்காது. ஃப்யூச்சரில் இனிமேல் உள்ள ஏரியாக்களில் வந்து நம்ம வந்து அதிக அளவு வந்து நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அது நம்முடைய கடமை. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இந்த இந்த நிலச்சரிவுகள் வந்து எங்கே அதிகமாக ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இமயமலை சைடில் பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு பர்சன்டேஜும், மேற்கு தொடர்ச்சி மலையில் பார்த்தீங்கன்னா பதினாலு பர்சன்டேஜும் ஏற்படுது. அதில் வந்து ஏற்கனவே வந்து நாஸ் இஸ்ரோ வந்து வெளியிட்டது தான் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா வந்து அதை தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு இடத்துலையும், கேரளா பார்த்தீங்கன்னா வந்து ஆறாயிரம் இடத்துலையும், கர்நாடகாவில் வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட இடத்துலையும் வந்து இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து இது வந்து எத்தனாவது இடத்துல வருதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாவது இடத்துல வருது. திண்டுக்கல் வந்து நாற்பத்தோராவது இடத்துலையும், அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கன்னியாகுமரி மாவட்டம் வந்து நாற்பத்தி மூணாவது இடத்துலையும், திருநெல்வேலி தென்காசி எழுபத்தி ரெண்டாவது இடத்துலையும், நீலகிரி பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாவது இடத்துலையும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் வரும் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே வந்து இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா வந்து அதுக்கு தக்கன வந்து சேஃப்டி ப்ரிகாஷன் எடுத்துகிட்டு நம்ம வந்து அதுக்கு வ வராமல் வந்து நம்ம வந்து தடுக்கக்கூடிய நம்ம கடமை. எல்லோரும் வந்து ஒன்றுபட்டு வாழணும். ஸோ கேரளா வந்து திரும்பியும் வந்து பழைய நிலைக்கு வரணும் அப்படிங்கிறது கடவுள்கிட்ட நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். ஸோ எல்லோரும் வந்து சேஃபாக இருக்கணும், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். இதே போல் ஒரு மற்றொரு video வில் வந்து உங்களை வந்து சந்திக்கும் முறை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பாலசன். Thank you, hats off.